கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரத்தினுடைய எட்டாம் வசனம். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினால் ஆகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மை பார்த்து கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம், இனி உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினால் ஆகிய உன்னுடைய திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை. ஒருவேளை கடந்த நாட்கள்ல உங்களுடைய பிரயாசம் எல்லாம் உங்களுடைய தானியம் எல்லாம் அந்நிய புத்திரர் எடுத்துக்கொள்ளுகிறதை போல இருக்கலாம். எவ்வளோ சம்பாதித்து வந்தாலும் அதையெல்லாம் யாரோ ஒருத்தர் கையில நீங்க கொடுக்கறது போல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டா இருக்கலாம். ஏதோ ஒரு நெருக்கத்தின் பாதையை நீங்க கடந்திருக்கலாம். ஆசீர்வாதமே எனக்கு இல்லையே அப்படின்ற சூழ்நிலைக்கு நேராக நீங்க கடந்து போயிருக்கலாம். ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி என்னை நோக்கி வருகிறது. அது என்ன அப்படின்னா, அவருடைய வலது கரமும் அவருடைய வல்லமையுள்ள புயமும் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில வெளிப்பட போகிறது. அந்த கரம் வெளிப்படுகிறதுனால என்ன ஆக போகுதான், யாரெல்லாம் உங்க பிரயாசத்தை வாங்கி கொண்டிருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்க தானியத்தை தங்களுக்கு ஆகாரமாக எடுத்து கொண்டிருந்தாங்களோ அவர்கள் கையிலிருந்தெல்லாம் கர்த்தர் உங்களை விடுதலை செய்ய போகிறார். நம்மை விடுதலை செய்து நம்முடைய தானியத்தை நாமே அனுபவிக்கும்படி, நம்முடைய பிரயாசத்தை நாமே அனுபவிக்கும்படி கர்த்தர் நமக்கு தயை பாராட்ட போகிறார். எனவே இந்த நாளை நீங்கள் விசேஷமாக கர்த்தருடைய கரத்துல இந்த காரியத்தை கிளைம் பண்ணுகிற நாளாக எடுத்துக்கொள்ளுங்க. அப்பா கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எங்களை பார்த்து பேசியிருக்கிறீங்க, எங்க தானியத்தை அந்நிய புத்திரருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, எங்க பிரயாசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே, அப்படின்னா எங்க பிரயாசத்தை எங்க கைகளில் நாங்களே அனுபவிக்கும்படி எங்களுக்கு அதை பிளஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அப்பாவை நோக்கி நம்ம கேட்கலாம் கேட்கலாம் நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி எங்கள் தானியம் அந்நியர் புத்திரர்கிட்ட கடந்து போகாதபடி, எங்கள் பிரயாசத்தை வேற யாரும் அனுபவிக்காதபடி அதை நாங்களே அனுபவிக்க எங்கள் கரங்களை ஆண்டவரே அப்பா நீங்கள் பிளஸ் பண்ண போகிறதுக்காக உங்கள் கரம் வெளிப்பட்டிருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.